ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்புடன் வாழ்த்துகிறேன். தியான பகுதி திருத்தூதர் பணி 9ஆம் அதிகாரம் 1-19. தியான தலைப்பு பவுலின் அர்ப்பணிப்பு. பவுல் ஒரு ஜூதன், வைராக்கியமான பரிசேய வகுப்பை சார்ந்தவர். எனவே மோசேக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட திருச்சட்டமே இஸ்ரவேலருக்கான வெளிப்பாடு. அதுவே இறுதியானது, வாழ்வின் மையம், ஆற்றல் மிக்கது. அதன் மூலமே ஒருவர் கடவுள் முன் நீதியராக நிற்க முடியும். அதுவே வாழ்வின் வழி என நம்பி வாழ்ந்தவர். இணைச்சட்டம் 21:23 படி மரத்தில் தூக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் என்ற நியதிக்கு எதிரான நம்பிக்கையை கொண்ட போதனையாகிய சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவே மேசியா, அவரே வாழ்வின் வழி என்பதை அவரால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை, அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. எனவே கிறிஸ்தவத்தை முளையிலேயே கிள்ளி எறிய தமஸ்குக்கு பயணமானார். ஆனால் தமஸ்கு வழியில் அவர் உயிர்த்த இயேசுவை கண்டார். சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? நீ துன்பப்படுத்தும் கிறிஸ்து நானே. அப்போஸ்தலர் 9:4-5 என்ற சத்தம் அவரை மாற்றியது. ஒரு உள் ஒளியை பெற்றார். அவர் உள்ளொளி அவரை புதிய பாதையில் நடத்தியது. பின் தன் அழைப்பை உணர்கிற போது கலாத்தியர் 1:13-17 தான் தாயின் வயிற்றில் இருக்கும் போதே கடவுள் தன்னை அழைக்க சித்தம் கொண்டார். ஆனால் அதை நான் புரிந்து கொள்ளவில்லை. தமஸ்கு பயணம் அதை எனக்கு புரிய வைத்தது என்கிறார். ரோமர் 1:1 படி அழைப்பை புரிகின்ற போது நான் கிறிஸ்துவின் அடிமை, ஊழியன் என்கின்றார். மரியாளின் அழைப்பை போல நான் அடிமை என்ற நிலையை ஏற்கிறார். அடிமைத்தனத்தில் இருந்து மீண்ட இஸ்ரவேலுக்கு நீதி சட்டம் கொடுக்கப்பட்டது. இனி அவர்கள் மீண்டும் அடிமைகள் ஆகாதிருக்கவும் மற்றவர்களை அடிமைப்படுத்தாதிருக்கவும் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் அதை பயன்படுத்தி தங்களையும் மற்றவர்களையும் அடிமைப்படுத்தினார்கள் என்பதை விளங்கிக் கொண்டார். கலாத்தியர் 4:3 பிற இனத்தார் பஞ்சபூதங்களுக்கு அடிமையாகி உள்ளனர். அதே போல இஸ்ரவேலர் நீதி சட்டத்துக்கு அடிமையாகி உள்ளனர். ரெண்டும் ஒன்றுதான் என்கின்றார். கடவுளும் நீதி சட்டமும் ஒன்றல்ல. கடவுள் மேலானவர். ஆனால் இஸ்ரவேல் கடவுளை விட்டு நீதி சட்டத்தை கடவுளாக்கினார்கள் என்கிறார். எனவே அதிலிருந்து மக்களை விடுவிக்க போராடினார். கிறிஸ்தவர்களை துன்புறுத்திய பவுல் கிறிஸ்துவுக்காக துன்பப்பட தன்னை முழுமையாக அர்ப்பணித்தார். அவருக்குள் ஏற்பட்ட மாற்றம் திருச்சபைகள் உருவாகுவதற்கும் நற்செய்தி உலகம் முழுவதும் பரவுவதற்கும் காரணமாயிற்று. இன்று நம்மையும் முழுமையாய் நாம் அர்ப்பணிப்போம். கிறிஸ்துவின் அடிமைகளாக எம்மை கொடுப்போம். ஆண்டவர் எம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.